அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய செய்திகள் <clears throat> சிரியாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்ன, சிரியானுடைய அல் சஹாரா அவர்களும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட மீட்டிங் தான் எனக்கு பெரிய அளவுக்கு இருக்கிறது. வாழ்க்கையில் தன்னம்பிக்கை வேணும். இந்த புகைப்படத்தை பார்க்குறோம் இல்லையா, அப்படியே பைக்கில் கிளம்பி வந்து ஆட்சி பிடிச்சாலும் ஒரு நாளைக்கு நீங்கள் உலகத்தின் நாட்டாம கையை கொடுத்துடலாம் அப்படின்னு யாருக்காக இருந்தாலும் ஒரு சாமானிய மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துருக்கிறார் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, அமெரிக்காவால் வளர்த்த ஒரு தீவிரவாதி அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா ஒரு காலத்தில் தேடப்படும் குற்றவாளி, அல் கொய்தானுடைய தலைவன், இதே அமெரிக்கர்களை ஓடி ஓடி வேட்டையாடின ஒரு நபர். இன்று பாருங்கள், அவர் கையாலே புகழ்ந்து அவரை பெரிய அளவுக்கு அதிபராக இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த ஒப்புதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த 5 முக்கியமான அக்ரிமெண்ட் என்ன, அது ஆல்மோஸ்ட்டு இஸ்ரேலுக்கு பெரிய அளவுக்கு சாதகமான ஒரு நிகழ்வு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அப்படியே மற்ற அரசியல் நிகழ்வுகள் அங்கே ரஷ்யாவில் என்ன நிகழ்ந்திருக்கிறது. அப்போ ஃபைனலாக நம்ம லிபியாவில் போயிட்டு முடிக்கலாம். லிபியாவில் ஒரு சிறைச்சாலையில் திடீர்னு சிறை கைதிகள் தப்பிச்சு அந்த லிபியாவுடைய தலைநகரே வந்து ஒரு சின்ன பண்ணப்பட்டு கிடக்குது. பெரிய அளவுக்கான துப்பாக்கி சூடு. அதனால் அங்கே போய் நம்ம முடிச்சிடலாம், நம்ம பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சிடலாம். வாங்க வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ கொடுக்கலாம். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சவுதி அரேபியா போயிருந்தார். அதை பற்றி நம்ம பெரிய அளவுக்கு பேசியிருந்தோம். சவுதி அரேபியாவுக்கு இவரும் அல் சஹாரா யார், சிரியானுடைய இப்போ நிகழ்கால அதிபர் அவர்கள் பிரசிடென்ட் வந்திருக்கிறார். அங்கே ஹகமத் அல் சஹாரா அவர்கள் அங்கே போகிறாரு, மீட் பண்ணார், கையை கொடுத்தாரு. அதுக்கான புகைப்படங்களை நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் இதே சவுதி அரேபியா கொஞ்ச நாளைக்கு முன்பு ஆசாத் அவர்களை கூப்பிட்டு, அவர் ரொம்ப நாளாக அந்த குறிப்பாக அராப் லீக்லேயும் அராப் கவுன்சிலையும் கலந்துக்காமல் இருந்தார். சவுதி அரேபியா தான் இனிஷியேட் பண்ணி வாங்க வாங்க நீங்களாம் சிறப்பான ஆள், அல் ஜுலானி தான் சரியில்லை அப்படின்னு இவரை கூப்பிட்டு வரவேற்று கையெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ அவர் இப்போ அங்கே தப்பிச்சு போனோம், திரும்பி இவரை கையெடுத்து வாங்க வாங்க தலைவா, நீங்கள் தான் அடுத்த கட்ட தலைவர்னு இவரையும் கூப்பிட்டாரு. சரி, 5 மிக முக்கியமான கையெழுத்துங்க. இந்த 5 மிக முக்கியமான கையெழுத்தில் கோரிக்கை நம்பர் 1 என்ன அப்படின்னா, ஆப்ரஹாம் அக்கார்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இஸ்ரேலோட நார்மல் ரிலேஷன்ஷிப், உங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் எந்த சண்டையும் வரக்கூடாது, அண்ணன் தம்பிங்களாக இருக்கணும், ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களாக அவங்க சொல்கிறதெல்லாம் நீ கேட்டுக்கணுன்ட்டாங்க. சரிங்க ஐயா சரிங்க ஐயான்ட்டாரு. இரண்டாவது ஆல் ஃபாரின் டெரர், குறிப்பாக சிரிய டெரிட்டரிக்குள்ளார மற்ற எந்த நாட்டு தீவிரவாதிகளாக இருந்தாலும் சரி, இந்த பாயிண்ட் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க ஹெஸ்பொல்லா வந்து பெரிய அளவுக்கு சிரியாவுடைய டெரிட்டரி ஓரமாக இருக்கிறாங்க, எல்லாத்தையும் வந்து வெளியேற சொல்கிறாங்க. மற்ற எந்த குரூப்ஸாக இருந்தாலும் சரி. ரிமூவ் பாலஸ்தீன் டெரரிஸ்ட், இந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு சில தீவிரவாத குரூப்ஸ் இருக்குது, அவங்களையும் நான் வெளியேற்றிடுறேன்ட்டாங்க. அப்புறம் ஐஎஸ்ஐஎஸ்க்கு எதிரான ஆப்ரேஷனில் நாங்கள் அமெரிக்காவுடன் இணைந்து பெரிய அளவுக்கு உறுதுணையாக இருக்கிறோம். ஐஎஸ்ஐஎஸ்னுடைய டிடென்ஷன் சென்டர் இருக்கு இல்லையா நார்த்தன் சிரியாவில், அது ஃபுல்லாக எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரோம் அப்படின்ற ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட்டு. இந்த அக்ரிமெண்ட்டில் டெலிஃபோனில் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் கலந்துக்கிறார். அவருமே தனது முழு சம்மதத்தை தெரிவிச்சிருக்கிறார். அவங்க இஸ்ரேல் கூட போயிட்டு நட்பாக பழகினா எனக்கு என்னங்க ஐயா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க சந்தோஷமாக இருந்துட்டு போட்டுமே, நான் அப்பப்போ தூங்கி எந்திரிச்சா ஒரு கண்டனம் மட்டும் தெரிவிச்சுக்கிறேன், அதை மட்டும் நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க ஐயா, அப்பப்போ நான் இஸ்ரேலுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிடறேன்ட்டாங்க. சரி, இந்த அக்ரிமெண்ட்டை எப்படி துருக்கியை வந்து நிபந்தனையற்ற ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. எப்போவுமே துருக்கி கிட்ட கையெழுத்து வாங்கினா முன்னாடி ஒரு லட்டு தொங்க விட்டுறணும், அப்படி கண்ணா லட்டு தின்னு ஆசையா அப்படின்ற மாதிரி. இந்த தடவை வந்து F-35 உங்களுக்கு கொடுக்குறோம்பா துருக்கி அப்படின்னு இப்படி ஆட்டினது லைட்டாக. என்ன அது F-35ஆ, ஐயோ உடனே நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. இதை சொல்லி தாங்க அப்போ நேட்டோ நானில் இணையிறதுல ஃபஸ்ட்டு துருக்கி எதிர்த்ததுல அப்போ இருந்து இன்னும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நிறைய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை கண்டிப்பாக இஸ்ரேல் அமெரிக்கா கொடுத்துருவாங்கன்றாங்க. ஆனால் எனக்கு கூட திடீர்னு இப்போ மனசு மாறிடுச்சு. ஏன்னா ட்ரம்ப்பு பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தான் அவருக்கு. அந்த நாடு எப்படி போனால் எனக்கு பிரச்சனை இல்லை, என்னை பொறுத்தவரைக்கும் வியாபாரம் கல்லா கட்டணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற அடிப்படையில் இருக்கிறாரு. அது இல்லாமல் அங்கே சிரியாவில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் எல்லாமே நாங்கள் அமெரிக்காவுக்கே கொடுத்துட்றோம், அவங்க பார்த்து மிச்சம் மீதி இருந்தால் எங்களுக்கு கொடுக்கட்டும், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரியான அக்ரிமெண்ட்டு. பட் இந்த அக்ரிமெண்ட் எப்படி நம்ம பார்க்கலான்னா, துருக்கியினுடைய ஏர்பேஸ் மீதி எதுவுமே அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ சிரியா என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சிரியான்ற மாதிரி இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் உங்கள் நாட்டுக்குள்ளே வந்து ஏர்பேஸ்லாம் நிறுவுறோன்னு கேட்பாங்க. அதை அவங்க ஒத்துக்கிறாங்களா இல்லையான்றதை நீங்கள் போகிற போக்கில் பார்க்கணும். ஆனால் மக்கள் ரொம்ப செலிப்ரேஷன் மோடில் இருக்காங்க, ஃபுல்லாக பயங்கரமாக கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. போதும் போடுங்களே வெடியே, ஏன்னா அமெரிக்கா தடையை நீக்கிட்டாவே போதும், நம்ம ஓரளவுக்கு வளர்ந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கிறது. ஆனால் இது என்ன ஒரு மாஸ்டர் மூவ், பெரிய அளவுக்கு என்ன சாத்தியமாயிருக்கு அப்படின்னா, அரபு நாடுகளோட கூட்டமைப்பை பொடேன்னு உடைச்சிட்டாங்க. அவ்வளோதான் முடிஞ்சுது. இதுக்கப்புறம்லாம் அவங்க ஒன்றிணைஞ்சு கண்டனம் மட்டும்தான் தெரிவிக்க முடியும். பட் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமையை இந்த ஒரு சின்ன ஒரு சிரியா வந்து உடைச்சிட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல ஈரானுடைய ப்ரெசன்ஸை உடச்சி எறிஞ்சிட்டாங்க. ஈரான் வந்து ஹெஸ்புல்லா வளர்த்திட்டு இருந்தாங்க, ஹெஸ்புல்லா வெளியேற சொல்லிட்டாங்க. பாலஸ்தீனுக்கு ஆதரவாக ஒரு 7-8 குரூப்ஸ் இருக்காங்க, அவங்களையும் வெளியேற சொல்கிறாங்க. அது ஃபுல்லாக இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா இஸ்ரேல் சென்ட்ரல் பாயிண்டில் உட்காந்துருப்பாங்க, துருக்கியை அந்த பக்கம் பிரிச்சிருவாங்க, இந்த பக்கம் ஈராக்கையும் பிரிக்கிறாங்க, இந்த பக்கம் சவுதி அரேபியா கிட்ட போயிட்டு அமெரிக்கா நார்மல் ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தினுக்கிறாங்க. ஸோ இன்றைய நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு டேஞ்சர். ஆல்மோஸ்ட் அவங்க இதுக்கப்புறம் அவங்க ஒன்றா சேர்ந்து கண்டனங்கள் மட்டும்தான் தெரிவிக்க முடியும். புதுசாக காசாவுக்குள்ளே வந்து எதுவுமே பண்ணவும் முடியாது. அது முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு சாதகமாக அமைந்து விட்டது அப்படின்னு தான் நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியும். ஒன்று. இரண்டாவது என்னென்னா, இன்றைக்கி காலையில் கூட சிரியாவுக்குள்ளார ஒரு 2-3 நிகழ்வு, இந்த அலவைட்டி குரூப்ஸில் இருக்கிறவங்களே கொஞ்சம் ஆளுங்கிற அரசாங்கத்தை எதிராக்குறாங்கன்னு ஒரு 50-100 கைது. டமாஸ்கஸ் பகுதியில் ஒரு வெடிகுண்டு நிகழ்வு ஒன்று நிகழ்ந்திருக்கிறது அங்கே. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட பேசலாம். ரஸ்கா உஸ்கா வீடியோ போட்டார் நேற்று இரவு. கார்கியோ பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல், எங்கள் எனர்ஜி ஃபெசிலிட்டிஸ் மீது ஒரு பெரிய தாக்குதல், சிவிலியன்ஸ் மீது லைட்டாக அப்படி கீரெல்லாம் விழுந்திருக்கு. எல்லாத்துக்கும் என்ன காரணம்? அமைதியை விரும்பாத தீவிரவாதத்தை மட்டும் விரும்புகின்ற ரஷ்யா தான் காரணம். அவர்கள் அமைதியை விரும்பவில்லை, இருந்தாலும் எங்களோட ஒரு டீம் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரிப்பேரில் இருக்கும், நாங்கள் போயிட்டு துருக்கியில் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவர் வந்து ட்ரம்ப்புக்கிட்ட ஒரு மெசேஜ் அனுப்புகிறாரு. ட்ரம்ப் வந்து கண்டிப்பாக ரியலைஸ் பண்ணுவார், இந்த துருக்கிக்கு சாரி துருக்கி அந்த அமைதிக்கு தடையாக இருக்கிறது அது ரஷ்யா தானு புரிஞ்சிக்குவார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் இடையில ஓடி வந்து போரிஸ் ஜான்சன் அவர்கள் என்ன சொன்னார்னா, கண்ணு அவசரப்படாத பாப்பெல்லாம் சொல்லாத, அமெரிக்கா பின்னாடி போனான் அப்படின்னா அதுவும் இதை விட டேஞ்சரு, நீ இருக்கிற நாடே இழந்துருவ, கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோ கண்ணு அப்படின்னு அவர் அட்வைஸ் பண்ண. அதனால தான் இன்றைக்கி ஜெலன்ஸ்கியோட ஒரு ஸ்பீக்கர் ஒருத்தர் என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் புட்டின் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டார், ஏன்னா அவங்க அமைதி விரும்ப மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதாவது புட்டின் அமைதி விரும்புகிறாரு விரும்பலன்றதெல்லாம் செகண்டரி. என்ன கண்டிஷன்னா, ஆக்சுவலாக ரஷ்யா வந்திருக்குங்க, புட்டினே வந்திருப்பார். அவர் என்ன சொன்னாருன்னா, எந்த நிபந்தனையும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் ஃப்ரீ மைண்டடாக வாங்க பேச்சுவார்த்தை நடத்துறதுக்குன்னு சொல்கிறாரு. அவர் தயாராகிட்டார். அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும், உடனே நீ அனௌன்ஸ் பண்ணி அங்கே போயிட்டு ட்ரம்ப்புக்கிட்ட ஐடியா கேட்டு, ட்ரம்ப் அவர் ஐயோ நான் ஐயோ அமெரிக்கா இல்லாமல் நீ எப்படி நீ அமைதி ஏற்படுத்துவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் நான் விக்ஸா உன் கூட அனுப்புகிறேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் அனுப்பிவிட்றாரு. உடனே அங்கே ஐரோப்பா நாடுகள் இருக்கக்கூடிய 3 தலைவர்கள் அவங்க ஓடி வந்து ஐடியாலாம் கொடுக்குறாங்க. உடனே ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறீங்க. அப்போ என்ன அர்த்தம்? ஒரு ப்ரெஷர் ஒரு போட்டு உட்கார வச்சிட்டிங்க நீங்கள். யார்? ஜெலன்ஸ்கியை. ஜெலன்ஸ்கியை உட்கார வச்சுட்டு இப்போ பின்னாடி ஒரு குரூப்போடு போய் அங்கே உட்காருங்க. அப்போ இது எந்த அளவுக்கு நிகழும்? அங்கே போயிட்டு வெட்டி பேச்சு பேசுகிறதுக்கு நான் போகாமே இருக்கலாமேன்னா திடீர்னு மேபி புட்டின் அவர்கள் நின்றுட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே போனால் வச்சுக்கோயேன், பேசுகிறவங்கள வந்து திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீன்னு சொல்லிட்டு அந்த வடிவேலுக்கு அப்படி கொண்டு வந்து விட்டுருவார். ஏன்னா இது வரைக்கும் ஜெலன்ஸ்கி கிட்ட பேசுகிறவங்க எல்லாமே அதுதான். இந்த ஆட்டத்தில் முழுமையாக விலகுன்னு கையெடுத்து கும்பிட்டு திரும்பி கூட பார்க்காத போன ஒரே ஒரு ஆள் யார் தெரியுமா? அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் தான். என் வாழ்நாள் இதுக்கப்புறம் நான் ஜெலன்ஸ்கி கிட்ட இந்த பிரச்சனையை பற்றி நான் பேசவே மாட்டேன், மனுஷனே இல்லை.
ஒரு வார்த்தை கூட நம்ம என்ன சொல்கிறனே கேட்கல அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாரு. இருந்தாலும் இந்த குரூப்ஸ் எல்லாம் ஓடி வந்து இன்னைக்கு காலைல மேக்கரன் அவர்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக சொல்லிட்டார், இங்கே பாருவா புதிய கட்ட பொருளாதாரம் நாங்கள் போட தயாராக இருக்கிறோன்றாங்க. இருப்பா, 15ஆம் தேதி வர்றதுக்குள்ளே உங்களுக்கு என்ன அவசரம்? அதுக்குள்ளே ஐரோப்பா நாடுகள் பொருளாதாரன்றீங்க. இப்போ இந்த ஃப்ரைட் ரிச்மேன் இன்னும் அவர் முதல்ல உங்கள் சான்சலர் தேர்ந்தெடுத்தாங்களானே தெரியல, அவர் மறுபடியும் இன்னைக்கு ஓடி வந்து இல்லை இல்லை நான் அதிகமான தடை போடுறேன்ற மாதிரி சொன்னாங்க. அப்படியே எந்த விதத்துலேயும் அமைதி ஏற்பட்டக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. சப்போஸ் தட்டு தர மாதிரி ஜெலன்ஸ்கே போய் மண்டையாட்டிட்டு வந்தால் கூட இவங்க ஒத்துக்க மாட்டாங்களே, எப்படி பண்ணி ஒத்துக்கிட்ட, யாரை கேட்டு ஒத்துக்கின்னு இவங்க அடிச்சிருவாங்க போல், அந்த அளவுக்கான சூழ்நிலை. அதனால தான் இன்றைக்கி ஒரு பெரிய சம்பவம். அந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இப்படியே இருந்தீங்கன்னா ஐரோப்பா கோட்டை விட வேண்டியது தான். உக்ரைன் வந்து எவ்வளோ விவரமாக நம்மளுக்கு ஏற்றுமதி கிட்ட வந்து நம்மளுக்கு குறைச்சிட்டு, சாரி ஏற்றுமதி வந்து அதிகமாக பண்ணிவிட்டு நம்ம கிட்டேருந்து இறக்குமதி பாருங்கள் கம்மியாக வச்சுருக்காங்க, விவரமாக மற்ற நாடுகள்கிட்ட வாங்குறாங்க. அப்போ நம்மளை எவ்வளோ ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதுக்கப்புறம் ஃப்ரீ ட்ரேட்லாம் கிடையாது, உக்ரைனுக்கிட்டேருந்து வந்தோம் அப்படின்னா எல்லாம் வரி விதிக்க ஆரம்பிச்சிருங்கன்ட்டாங்க. ஏன்னா ஏன் அதிகமான ஏற்றுமதி பண்ணுறாங்கன்னா வரி கிடையாது, உக்ரைனுடைய ப்ராடக்ட் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கிறதுனால சர்வசாதாரணமாக ஏற்றுமதி அதிகமாக பண்ணுறாங்க. அங்கே ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் மற்றவங்களும் நேரடியாக பாதிக்கப்படுறாங்க. போலந்தில் போராட்டம், பிரான்ஸில் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எல்லா நாட்டிலையும் நாங்கள் விளைவித்து விற்கிறதா இல்லையா, அவங்களதே விற்றுட்டிங்கன்னா என்ன பிரச்சனைன்றது ஏற்கனவே போலந்தோட எல்லைப்பகுதியில் பிரச்சனை. அதனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை இதுக்கப்புறம் வரி விதிக்க ஆரம்பிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க ஐரோப்பாவுக்கு. ஐரோப்பாவுக்கு அமெரிக்கா இன்னொரு செக் கொடுத்துட்டாங்க. இங்கே வருவா, இத்தனை நாள் உங்களுடைய மருந்துங்களுக்கெல்லாம் எங்கள் நாட்டுக்குள்ளே சப்சிடி மாதிரிலாம் கொடுத்தோம், மக்களுக்கு என்ன ஈஸியாக கிடைக்கட்டும்ட்டு. ஒரு ஆப்ஷன் வேணால் பண்ணுறேன், இதுக்கப்புறம் இடைத்தரகர்லாம் கிடையாது. ஐரோப்பாவில் இருக்கிற கம்பெனி டைரெக்டாக எங்கள் இருக்கக்கூடிய மருந்து கம்பெனிக்கு சேல்ஸ் பண்ணட்டும். ஏன்னா இடைத்தரகர்கள் வந்து அதிகமாக பொழைச்சிட்டு இருக்காங்க, அதை ஒன்று நிறுத்திடுங்க. இரண்டாவது, நான் எந்த சப்சிடியும் கொடுக்கல, இனிமேட்டு எங்கள் நாட்டு மருந்துகளுக்கு மட்டும்தான் சப்சிடி, வெளிநாட்டு மருந்துகளுக்கெல்லாம் சப்சிடிலாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ ரேட்னாலும் கொடுத்து வாங்கட்டும், இல்லை நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் சேல்ஸ் ஆகணும்னா நீங்கள் விலையை குறைச்சிட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த குருக்ஸ் ரீஜியனில் மறுபடியும் ரஷ்யா வந்து அடிஷ்னலாக உக்ரைனுடைய பகுதிகளை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. மேலே இருக்கக்கூடிய பகுதியில் அவங்க அட்வான்ஸ்ட் ஆக்குறாங்க. யாரும் உக்ரைன் ஒரு சில பகுதியில் உள்ள நுழைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து ரஷ்யா எல்லா பகுதியிலும் தன் வசப்படுத்தி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தாக்குதலை கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்தாமல் தாக்கல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அப்படியே நம்ம இஸ்ரேலுக்கிட்ட போனோம், பெரிய அளவு தாக்கல் நடத்தினாங்க. வெதர் முகமது சின்வார் அவர்கள் இறந்தாரா இல்லையா என்ன தகவல்ன்றது தெரியல. தெரிஞ்சு நான் உங்களுக்கு நாளைக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்ன வரைக்கும் நிசப்தமாக தான் இருக்குது. நான் வந்து உறுதியெல்லாம் சொல்லலை, மேபி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். நான் கிட்டத்தட்ட 3 பேலஸ்டிக் ஏவுகணைகளை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இந்த 3 பேலஸ்டிக் ஏவுகணைகளும் வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஆனால் இருந்தாலும் எமினி அவதிகள் வந்து வெற்றிகே வெற்றிக்கே மாபெரும் வெற்றி வெற்றி அப்படின்னு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஈரான் வந்து ஃபைனலாக அமெரிக்கா ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வேணா அமெரிக்கா நீங்கள் உங்கள் நிறுவனங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து என்ரிச் பண்ணுறதையும் உங்ககிட்ட நாங்கள் யுரேனியம் வாங்க ஆரம்பிக்கிறோம், உங்ககிட்ட எல்லாமே பண்ணுறோம், உங்கள் தலைமையில் நாங்கள் பண்ணிக்கலாமா, ஏதாவது சொல்லுங்கள், அடுத்த ஆப்ஷன் அதுதான்ட்டாங்க. ஏன்னா ஈரானும் புரிஞ்சுக்கிட்டாங்க, வேறு வழி இல்லை, பிஸ்னஸ் வாங்க அமெரிக்கா, நானும் உங்கள் கூட பிஸ்னஸ் பண்ணுறேன், என்னது பண்ணுறது, அங்கே இங்கேயும் சுற்றி வளைச்சி என்ன தடன் வாங்குறதுக்கு பதில் வாங்க உங்களோட நாங்கள் நட்பாகவே இருந்துட்டு போயிடலாமே அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுக்கு ஒரு ஆஃபரு கொடுத்துருக்காங்க. வடகொரியா வந்து வழக்கமாக ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. குறிப்பாக இந்த ட்ரில் எக்ஸசைஸ்லாம் இன்றைக்கி பெரிய அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. மக்களே தயாராக இருங்க, போர்க்கால சூழல் நம்ம வந்து நெருங்கிட்டு கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க, மக்களே தயாராக இருங்க. இந்த மாடர்ன் ட்ரைனிங் எதற்காகனா எப்போனாலும் நம்ம திடீர்னு போருக்கு வாங்க அப்படின்னா திடீர்னு கட கட கடன்னு போயிட்டு நம்ம தென்கொரியாவை அட்டாக் பண்ணோம். அந்த அளவுக்கு தயாராக இருங்க மக்களே, வடகொரியா மக்களே தயாராக இருங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் வந்து எப்போவுமே வந்து அலர்ட்டாக இருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க, லிபியாவுக்குள்ளார ட்ரிப்போலி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிப்போலி அங்கே பெரிய ஒரு சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையில் என்ன ஆச்சுன்னா திடீர்னு அங்கே இருக்கக்கூடிய சிறை கைதிகள் திடீர்னு கண்ணு எடுத்து திடீர்னு சுட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த திடீர் திடீர்னு நடந்த நிகழ்வுகளால் சிறைவாசிகளும் அங்கே இருக்கக்கூடிய சிறைக்கு பாதுகாவலும் நிறைய இறந்துட்டாங்க. அவனுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை கிட்ட இருந்து கண்ணை தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே லிபியாவில் இருக்கக்கூடிய ஆஃப்னன் குரூப் ஓடி வந்து அவங்கள சப்போர்ட் பண்ண இந்த ஃபைட்டு சண்டை சீன்லாம் பாருங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எங்கே நடக்குதுன்னா லிபியாவுக்குள்ளார நைட்டு ஃபுல்லாக நடந்தது, காலையில் நடக்குது. அந்த ட்ரிப்போலின்ற ஒரு பகுதியை முழுவதும் தடை விதிச்சிட்டாங்க. ஃபுல்லாக பேரிகேடு போட்டு வச்சுருக்காங்க. பயங்கரமான துப்பாக்கி சண்டை, கடுமையான துப்பாக்கி சண்டை. நம்ம இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியில் நடந்ததில்ல அதே மாதிரியான ஒரு துப்பாக்கி சண்டை அங்கே சிட்டிக்குள்ளே நடக்குது. பட் சிட்டிக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் கண்ட்ரோல் கொண்டு விட முடியாது. எந்த வீட்டுக்குள்ளேருந்து யார் இருக்காங்கன்னு தெரியாது, அங்கே பொதுமக்கள் வேறு இருக்காங்க. அதனால் என்ன நடக்க போகுது தெரியல. கொஞ்சம் லிபியா மன வருத்தத்தோடு இருக்கிறாங்க. சரி, சம்பவம் நம்பர் 2, மைக்ரோசாஃப்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுனால 6000 பேர்த்த சொல்லாமல் செய்யாமல் திடீர்னு நீ காலையில் பணிக்கு போனவங்கள இல்லை இல்லை நீங்கள் கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டு வாங்க, போய் தண்ணி குடிச்சிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி 6000 பேர்த்த வந்து நீக்கியிருக்காங்களாம். வங்கதேசத்துடைய முன்னாள் அதிபர் இத்தனை நாள் அங்கே தான் இருந்தார். அவரோட பேர் வந்து ஹமீத், அப்துல் ஹமீத் அவர்கள் இத்தனை நாளாக வங்கதேசத்தில் தான் இருந்தார். பட் திடீர்னு அவர் மீது குற்றச்சாட்டு அது இது பதிவு பண்ண உடனே அவர் வந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்டாரா நாட்டை விட்டு. ஆஸ்திரேலியானுடைய அவங்க கோஸ்ட் கார்டு என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது எல்லை பகுதியில் டன் கணக்கான கொகைன், இதுவரை இல்லாத அளவுக்கு டன் கணக்கான கொகைனை வந்து பிடிபட்டிருக்குதாம். ஆஸ்திரேலியா வரலாற்றில் இதுவும் மிகப்பெரிய ஒரு சீசன்றாங்க. இது மாதிரி டன் கணக்கான கொகைன்லாம் சர்வசாதாரணமாக நாட்டுக்குள்ளே போச்சுன்னா என்ன ஆகும்னு பாருங்கள், ரொம்ப கஷ்டம். தொடர்ந்து இந்தியாவுக்கும் அது ஒரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குல்ல. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.